எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். கட்டகம் 2, எண்களை அறிவேன் பகுதி 1. கட்டகத்தோட தொடக்கத்துல நிலைவாரியாக கற்றல் விளைவுகளும் பாடநூல் ஒருங்கிணைப்பு பக்க எண்களும் தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு. செய்து மகிழ்வோம் 1. எண்கள் 1 முதல் 9 வரை. அரும்பு மற்றும் மொட்டுநிலை மாணவர்களை வகுப்பறையில் 1 முதல் 9 வரையிலான எண்களுக்கு ஏற்ற வகையில் பொருள்கள் இருப்பதை ஆசிரியர் உறுதி செய்து கொண்டு அந்த பொருள்களின் பெயர்களை தனித்தனியே துண்டுச்சீட்டுகளில் எழுதி சுருட்டி வைக்கணும். மாணவர்களை 2 குழுக்களாக பிரித்து ஒரு மாணவரை அழைத்து துண்டு சீட்டிலிருந்து ஒன்றை எடுக்கச் செய்து அந்த பொருளின் பெயரை ஆசிரியர் வாசிக்கணும். அப்பொருள் வகுப்பறையில் எத்தனை உள்ளது என்பதை மாணவர்கள் எண்ணி கண்டுபிடித்து கூறணும். மொட்டுநிலை மாணவர்களை அதன் எண் பெயரை எழுத செய்யணும். பெருக்கல் குறியீடு அறிமுகம். நுழையும் முன் மலர்நிலை மாணவர்களை 2 குழுக்களாக பிரித்து கொள்ளணும். பிறகு 2 குழுக்களுக்கும் நடுவில் விதைகள் அல்லது கற்கள் அல்லது மணிகளின் குவியலை வைக்கணும். அப்பொழுது ஆசிரியர் கூறும் எண்ணிக்கைக்கேற்ப சிறிய குவியல்களை உருவாக்கி அதன் மொத்த எண்ணிக்கையை கண்டுபிடித்து கூற செய்து கரும்பலகையிலும் எழுதி காட்டச் செய்யணும். பிறகு மாணவர்களிடம் ஒவ்வொரு குவியலாக கூட்டி விடை காண்பதற்கு பதிலாக வேறு ஏதேனும் வழிகள் உண்டா என கேட்டு ஆர்வமூட்டணும். கருத்துருவாக்க தருணம். நுழையும் முன் பகுதியில் மாணவர்கள் கூறிய பதில்களின் அடிப்படையில் தொடர்கூட்டல் கூற்றுகளை கரும்பலகையில் எழுதி அதற்கான பெருக்கல் கூற்றையும் எழுதி காண்பிக்கும் பொழுது பெருக்கப்படும் எண், பெருக்கல் குறி, பெருக்கும் எண் மற்றும் பெருக்கற்பலன் ஆகியவற்றை அறிமுகப்படுத்தணும். இதன் மூலம் தொடர்கூட்டல் கூற்றிற்கும் பெருக்கல் கூற்றிற்கும் உள்ள ஒற்றுமை வேற்றுமைகளை அறிந்து கொள்ளும் விதத்தினை வினாக்கள் மூலம் கேட்டு பெருக்குவதன் அவசியத்தையும் மாணவர்களுக்கு உணர்த்தணும்.